பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் 125வது நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கங்கள். அதுபோல மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய எழுத்தாளர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். என்னை பொறுத்த அளவிலே 2 நாட்கள் முக்கியமான நாட்களாக கொண்டாடப்பட வேண்டும். ஒரு சமூகத்தின் மாற்றத்தை உருவாக்கக்கூடியவர்கள். ஒரு கலெக்டர் இருக்கார் அப்படின்னா ஒரு 50 குழந்தைகளுக்கு தினந்தோறும் அவர்களுக்கு அறிவுரை சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ஆசிரியர் பெருந்தகை என்பவர் ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தைகளுக்கு வழிகாட்டல் கொடுக்கலாம், அறிவுரை கொடுக்கலாம். மேலை நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் ஆசிரியர் பெருமக்களுக்கு கொடுக்கின்றார்கள். அதுபோல் ஜப்பான் நாட்டிலெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுக்கப்படுகிறது. ஆனால் நமது நாட்டிலே செப்டம்பர் 5 டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாள் என்று அவர்களுக்கு மரியாதை கொடுக்கப்படுகிறது. இந்த நாள் எப்படி ஆசிரியர்களுக்கு நாம் மரியாதை கொடுக்கின்றோமோ அதுபோல நவம்பர் 14 நேரு மாமா பிறந்த நாளை நாம் முக்கியத்துவம் கொடுத்து யாரை கொண்டாட வேண்டும் என்றால் இந்த சிறார்களைத்தான் கொண்டாட வேண்டும். ஏன்னா மேலை நாட்டிலெல்லாம் கிட்டத்தட்ட கோடி ரூபாய் அளவுக்கு மேலாகவே புத்தகங்கள் விற்கப்படுகிறது, சிறாருக்கு மரியாதை கொடுக்கப்படுகிறது, சிறார் இலக்கியங்கள்லாம் கொண்டாடப்படக்கூடிய காலம் எங்கே இருக்கிறது? மேலை நாடுகளில். ஆனால் நமது நாட்டில் அப்படி இருக்கிறதா என்பது ஒரு கேள்விக்குறி. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் அளவுக்கு 2 சிறார்களை அழகுபடுத்தி கொண்டிருக்கிறது பொள்ளாச்சி இலக்கிய வட்டம். அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இப்போ ஏன் சிறார் இலக்கியமெல்லாம் தேவைப்படுகின்றது? நம்ம முன்னோர்களெல்லாம் என்ன செய்தார்கள் என்றால் வலது சாரிகள் அடிப்படையாகத்தான் சிறார் இலக்கியமெல்லாம் உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்றைய தினத்தில்தான் இடதுசாரிகளின் அடிப்படையாக சில சிறார் இலக்கியம் வந்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையாகத்தான் நான் பார்த்தேன் என்ன சொன்னது லூசியானா என்ற ஒரு சிறார் கதைகள். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் 2 குழந்தைகள் JSR பள்ளியிலே படித்து கொண்டிருக்கின்றது. இந்த புத்தகம் வரும் பொழுது அவங்க மதிவதனி தங்கச்சி 2வதும் அந்த செல்வ ஶ்ரீராம் 5வதும் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த குழந்தைகளுக்கு அதுவும் இல்லாமல் இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, அவங்க அம்மா யாரோட தாக்கம் இல்லாமல் ஒரு குழந்தைகளே எழுதின கதை போலத்தான் இவங்க அத்தனையுமே இருக்கின்றது. ஏன்னா நம்ம சின்ன வயசாக இருக்கும் பொழுது சினிமா படம் இன்றைக்கி ஒரு நம்ம காலகட்டத்தில் எல்லாம் சினிமாவுக்கு அவ்வளோ ஒரு மோகம் இருந்துச்சு. நம்ம அதை விட குறைந்த வயது வந்து பார்க்கும் பொழுது அந்த சினிமா படத்தில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் அங்கேயே வாழ்ந்ததாக நாம் நினைத்து கொள்வோம். அங்கே தான் இருப்பாங்க, எப்படி டீ சாப்பிடுவாங்க, எப்படி காப்பீடு சாப்பிடுவாங்க அப்படிங்கிற சூழலெல்லாம் அந்த காலகட்டத்தில் நாம் உணர்ந்திருக்கோம். அதே போலத்தான் இந்த கதைகளும் இருக்கின்றது. இந்த முதல் கதையே மதிவதனி எழுதின கதை பட்டாம்பூச்சியும் எறும்புகளும் அப்படிங்கிற ஒரு கதையில் ஒரு காடு வெட்டுறவன் வந்து காடு எல்லாம் ஒவ்வொரு நாளும் மரத்தை வெட்டி கொண்டே இருக்கின்றான் காட்டுக்குள்ளே. அவனை எப்படியாவது பிடிக்கணும்னு சொல்லிட்டு அது பிடிப்பதற்கு பெரிய விலங்கை வைத்து பிடிக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இதுதான் யதார்த்தம். இந்த குழந்தை உள்ளம் அங்கே காட்டப்படுகின்றது. அதுபோல அன்புக்குரிய எழுத்தாளர் செல்வ ஶ்ரீராம் எழுதியிருக்கக்கூடிய ஒரு கதை தான் கடவுள் உள்ளம். இந்த கடவுள் உள்ளத்தில் எங்கெங்கே கடவுள் இருக்கின்றார், எங்கெல்லாம் அன்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் கடவுள் இருக்கின்றார். இதுதான் உண்மை. அந்த கதையில் வந்து அவங்க வீட்டில் வந்து நாய் வளர்த்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகின்றது. தெருவோரம் 2 நாய்கள் அங்கே இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் இந்த டிஃபன் பாக்ஸில் 2 தோசை அதிகமாகவும் 2 இட்லி அதிகமாகவும் வாங்கி போய் அந்த நாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அந்த நாய்க்கு கொடுத்துட்டு ஒரு நாள் வந்து அவங்க அம்மா என்னடா 2 தோசை அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருது. ஒரு நாள் அவங்க அம்மா பார்க்குறாங்க. அவங்க அம்மா பார்த்துட்டு ஒன்றுமே கேட்காது, இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, எதுவுமே கேட்காமல் அந்த ஒப்புதல் மறுபடியும் 2 தோசை எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. இதுதானுங்க என்ன அம்மாவும் அதான் பையனும் மகன் அம்மாவும் கடவுள் உள்ளத்திலே இருக்கிறார்கள் என்பதை இந்த கதை சொல்லுகின்றது. இது இப்போ தலைப்புக்கு வந்துடுறேன். என்ன சொன்னது லூசியானா அப்படிங்கிற ஒரு கதை. இது உண்மையாகவே பாராட்டக்கூடிய கதை. எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கதை தான் இது. கரடியும் முயலும் காட்டுக்குள் இருக்கின்றது. அந்த கரடியும் முயலும் காட்டுக்குள் என்ன பண்ணால் ரெண்டுக்கு சண்டை வந்துடுது. முயல் என்ன சொல்கிறது என்றால், நான் பாரு வேகமாக ஓடுவேன் அப்படிங்குது, நீ கம்மியாக மெதுவாக தான் ஓடுவேன் அப்படிங்குது. உடனே ஆமை சொல்கிறது, அப்படியெல்லாம் இல்லை, நீ குறுகிய நாள் தான் வாழப்போகிற, ஆனால் நான் நீண்ட நாள் வாழப்போகிறேன்னு ஆமை சொல்லுது. அப்புறம் என்னென்னா, அப்புறம் முயல் இருந்துட்டு சொல்லுது, உனக்கு பாரு பின்னாடி முதுகு பாரு எப்படி இருக்குது அப்படின்ட்டு, ஓடெல்லாம் இருக்குது அப்படின்னு. உடனே சொல்கிறது, இப்போ என்னை பார் புசு புசு புசுன்னு எப்படி இருக்கிற பார் முயல் சொல்கிறது. அப்படியே சண்டை கட்டிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த குளத்துக்குள்ளே போய் விழுந்துடுறது. விழுந்த உடனே அந்த ஆமை வந்து யாரை காப்பாற்றுறது அப்படின்னு பார்த்தா நம்ம முயலை காப்பாற்று. அப்போ அங்கே இந்த இருவரும் சண்டையிட்டதை பார்த்து கொண்டு இருக்கிறது மீன். உங்கள் 2 பேர்த்தை விட பெரியவங்க யாருன்னு பார்த்தா நான் தான் அப்படின்னு சொல்லுது. இந்த 3 பேர்த்துக்கும் சமசரம் செய், அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான கருத்து சொல்வதற்கு யார் இருக்கிறான்னு சொல்லி ஒரு கிளி இடையில வருது. அந்த கிளி வந்து சொல்லுது, என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெளிவான விடை கிடைக்க வேண்டுமென்றால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லூசியானா அக்கா, அதாவது கரடி அக்கா இருக்காங்க, ஒரு பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கிறாங்க, அங்கே போய் பாருங்க அப்படின்னு சொல்லுது. உடனே போகிறாங்க. யாரும் ஆமையும் முயலும் எங்கே செல்கிறார் என்று பார்த்தால் அந்த கரடி சொல்லி அந்த லூசியானாக்கா சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்கு போன உடனே அந்த கரடி கேட்கின்றது இவர்கள் இருவரும், யார் வந்து இந்த பூமியை படைச்சது அப்படின்னு கேட்கும் பொழுது உடனே எங்கள் பாட்டி சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த பூமியை படைத்தது கடவுள் தான் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த கரடி ஒரு கதையை சொல்கிறது. இந்த சூரியனிலிருந்து தான் வெடித்து சிதறியதான் பூமி. அந்த பூமியில் குளிர்வு எல்லாம் வந்து பிறகு ஆக்சிஜன் நைட்ரஜன் எல்லாம் வந்து இந்த தண்ணீர் வந்து பிறகு முதல் முதல்ல தோன்றுகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா மீன் தான் அப்படின்னு சொல்லி, ஆக மொத்தம் என்னன்னு பார்த்தா இந்த அறிவியல் சார்ந்த ஒரு உண்மையை சொல்லுது. அப்போ ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம தொடர்ந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஆக மொத்தம் இந்த கதையில் சொல்வது என்னென்னா, படிப்பு தான் முக்கியம் என்று சொல்கின்றார்கள். இந்த நேரு பிறந்தநாளை நாம் கொண்டாடி கொண்டு இருக்கக்கூடிய இந்த வேளையில் அவர்கிட்ட குழந்தைகள்லாம் ஒரு 3 கேள்வி கேட்டதுக்கு அதுக்கு பதில் சொன்னார். முதல் கேள்விக்கு என்ன பதில் சொன்னார் என்றால் படியுங்க. ரெண்டாவது கேள்விக்கு என்ன சொன்னார்னா படியுங்கள். மூன்றாவது கேள்விக்கு என்ன சொன்னார் என்றால் படியுங்கள் என்று தான் சொன்னார். படிப்பு தான் ரொம்ப முக்கியம். இன்று கூகுள் சிஇஓவாக இருக்கக்கூடிய சுந்தரம் பிச்சை அவர்கள் ஒரு நாளைக்கு 5 கோடி ரூபாய் வாங்குறாருன்னா அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வி தான், படிப்பு தான். ஆகவே வலதுசாரி சிந்தனையிலிருந்து இடதுசாரி சிந்தனையோடு இந்த குழந்தைகள் உருவாக வேண்டும். அதுதான் சிறார் இலக்கியத்தின் முக்கியம். யார் எதிர்காலத்தில் நாளைக்கு வலிமைமிக்க ஒரு பாரதமாக மாற வேண்டும் என்றால் அது யார் கையில் இருக்கிறது என்றால் இந்த சிறார் கையில் தான் இருக்கிறது. ஆகவே இவர்களிடம் இந்த இடதுசாரியில் சிந்தனைகள் வந்ததற்காகவே நான் மனதார பாராட்டுகின்றேன். நல்லதொரு நூலை இங்கே அறிமுகப்படுத்தியதற்கு வாய்ப்புகள் உருவாக்கிய பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி.